இவ்ளோ குண்டா உட்காந்து காட்டிய

என்ன பண்ண என்ன பண்ண எது போது போது பண்ண போன

ஊடு பெருவிச்சுடா நீ

போட்டுக்கோ <laughs> <laughs>

தெரிய திருமதி போக மாட்டேன் போக மாட்டேன் பார்த்து தலை சுட்டு வந்து மலையை போகல હેક <laughs> எங்க வீட்டுக்காரன் என்ன தரமா கல்யாணம் என்ன காரணம் என்ன தெரியுமா மொத தடவ ஒருத்தி வந்த அந்த சக்காலத்தி ஒரு பெண் குஞ்சு வெற்றெடுத்து விட்டு ஆகி விட்டாரு அவ்வளவு தெய்வமாரு என்ன அந்த தெவடியா செத்து இவ்வளோகம் போனாலியே இல்லையோ அந்த ஏன் சக்காத்தார் பெத்த என் கணவர் என்ன ரெண்டாம் தரமா மரம் முடிச்சேன் ஆமா போமா பாலா என்ன போமா ஏன் என்ன என்ன இந்த

வேலையிலே உள்ளிருந்து பட்டதம்மா பட்டாலும் பட்டனே பாபா பிந்தப்பூ என்னப்பா புரியல ஆமதே உட்கார்ந்து இருக்கீயா ஆமதே आगे இருந்தா என்னடா பத்திக் டேஞ்சர் வரது டைவிய கேட்டமா ஐ மே பாட் சே பேச बात करा குட்டி நான் குச்சி 나 குச்சி ಇದು ಬೋಂಗಾಟೋ ಇದು ಬೋಂಗಾಟೋ ಯು ಬಾಜಿನ್ ಕೈಯದ ಪಂಚ ಪಂಚ ಆ ನಾನು ನಿನ್ನ ನಿನ್ನ ಪಂಚ ಹೆಂಗೋ ನಿಂತೆ ನಿನ್ನ ನಾ ಈ ಪಾವಲದನ ಮದಿಕ್ಕೆ ಸಣ್ಣಾ ಆಹಾ ಇನ್ನೇನ ವಾಚಾ ತುಮದಿ ವಾಚಿದೆನ ನಾ ನೀ ಎಟ್ಟಿ ಬದುಚಾಳ ಮದುವೆ ಆರೆ ಜಾಯಿ ಇಕ್ಕೆ ಕಿ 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 ಆರು ಜಾಯಿ ಇಲ್ಲ தள்ளிடு

மட்டே உங்க உம்மா கூடாங்க எடுத்துக்கோ நீ எடுத்துக்கோ உங்கம்மா கூட கறாங்க போராடு தாயோ யார் நான் போராட நான் இடம் ஆகா